ஏமாற்றுபவர் ஏமாற்றவன் பெரும்பாலும் கெட்டவர். ஒருவரை ஏமாற்றுவது என்பது அவர்களின் நம்பிக்கையை பயன்படுத்தி அவர்களுக்கு பெரும் சேதத்தை, பண இழப்பு, மன உளைச்சல், வாய்ப்பு இழப்பு ஏற்படுத்தும் உள்நோக்கம் கொண்ட செயலாகும். இது தார்மீக ரீதியாக தவறான செயல் என்பதால் ஏமாற்றுபவர் பொதுவாக கெட்டவராகவே, தவறு செய்தவராகவே கருதப்படுவார். விதிவிலக்கு. மிகவும் அரிதான சந்தர்ப்பங்களில் ஒரு பெரிய ஆபத்தை தடுக்க அல்லது பெரிய நன்மையை கொண்டுவர யாராவது ஏமாற்றினால், உதாரணமாக ஒரு திரைப்படத்தில் வருவது போல், அப்போது அவர்களின் நோக்கம் கேள்விக்குள்ளாக்கப்படலாம். ஆனால் சாதாரண ஏமாற்றுதல்கள் எப்போதும் தவறானவையே. இரண்டு. ஏமாறுபவர் ஏமாந்து போவன் கெட்டவர் அல்ல. ஒருவர் ஏமாறுவது என்பது பெரும்பாலும் அவரின் நல்ல நம்பிக்கையாலோ அப்பாவித்தனத்தாலோ அல்லது சூழ்நிலையை புரிந்து கொள்ள இயலாததாலோ நடக்கிறது. ஏமாறுவதால் அவர் யாருக்கும் தீங்கு விளைவிப்பதில்லை. எனவே ஏமாறுபவரை நாம் கெட்டவர் என்று சொல்ல முடியாது. கற்றுக்கொள்ள வேண்டியவர் ஏமாறுகிறவர் அடுத்த முறை கவனமாக இருக்க வேண்டும், சந்தேகப்பட கற்றுக்கொள்ள வேண்டும், முடிவுகளை எடுக்கும் முன் சரிபார்க்க வேண்டும். அவர் சில வேளைகளில் முட்டாள்தனமானவர் அல்லது அசட்டையானவர் என்று அழைக்கப்படலாம். ஆனால் அது கெட்டவர் என்ற கருத்தை குறிக்காது. ஏமாற்றுபவரின் செயலுக்கு பலியாவது. நல்லவர் பாதிக்கப்பட்டவர். இவர் யாருக்கும் தீங்கு விளைவிக்கவில்லை. தார்மீக ரீதியாக ஏமாற்றுபவர்தான் தவறு செய்தவர். ஏமாறுபவர் சூழ்நிலையின் பாதிக்கப்பட்டவர் மட்டுமே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துவிடுங்கள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியமானது. மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம். வாழ்க வளமுடன்.